வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். தென் மாவட்டங்கள் முழுக்கவே பரபரப்பாக பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு பெயர் என்ன அப்படின்னா அதுதான் நம்ம deepak Raja. deepak Raja அப்படின்ற இவர் பார்த்தீங்கன்னா கடந்த திங்கட்கிழமை அன்று ஒரு கும்பலால் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. நம்ம deepak Raja அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வந்து திருமணம் ஆக போகுது. இப்படி இருக்கும்போது அவர் அவருடைய காதலியோடு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டு போனதாக சொல்லப்படுது. ஸோ அப்படி வந்து வரும்போது இந்த விஷயத்தை மோப்பம் முடிச்சு ஒரு கும்பல் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவரை சம்பவ இடத்துல வந்து வெட்டி படுகொலை செய்கிறாங்க. அவர் வந்து அதே இடத்துல வந்து துடி துடிக்க இறந்து வந்து போகிறாரு. யார் இந்த deepak Raja, எதற்காக இவர் வந்து கொலை செய்யப்பட்டார், அந்த கும்பல் வந்து யாருடைய கும்பல், யார் யாரெல்லாம் அந்த கும்பலில் இருக்காங்க, அவங்க எதுக்கு இவர் வந்து போட்டு தரணும், இந்த சண்டைகள்லாம் வந்து எங்கேருந்து ஆரம்பமாச்சு? கிட்டத்தட்ட வந்து 1990கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா தொடர் கொலைகள் வந்து நடந்திருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட கொலைகள் வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்த வண்ணமே இருக்குது. இந்த சாதி அந்த சாதின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாறி மாறி வந்து சாதி சண்டை அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. என்ன பிரச்சனை, இது வந்து எங்கேருந்து ஆரம்பமானது, என்ன காரணம் அப்படின்றதான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடிய பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 1990கள்லேருந்து தான் இந்த விஷயம் வந்து ஆரம்பமாகுது. அந்த காலகட்டத்தில் வந்து ரெண்டு பேரும் வந்து சொல்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா பசுபதி பாண்டியன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தனிப்பட்ட நபர். இவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இவர் ஒரு பக்கம் இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அசுபதி பண்ணையார் அப்படின்றவங்க வந்து இருக்காங்க. பண்ணையார் அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஊரில் வந்து கொஞ்சம் வசதியாக இருப்பாங்க. அவங்க வந்து 4 பேருக்கு வந்து வேலை கொடுப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆளாக பார்த்தீங்கன்னா பண்ணையார் வந்து இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது என்னடா பிரச்சனை அப்படின்னா அசுபதி பண்ணையார் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா வந்து உப்பளம் வச்சிருக்காரு. ஸோ தூத்துக்குடி சைடெலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து உப்பளங்களை வச்சு உப்பு எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்து பிடிச்சி அங்கே பார்த்தீங்கன்னா உப்பு வந்து எடுத்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இவர் அசுபதி பண்ணையார் அவர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மக்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து வந்ததாக சொல்லப்படுது. அதனால் இவர் வந்து அந்த மக்கள் வந்து நீங்கள் இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொன்னதாக சொல்லப்படுது. இது வந்து பேசப்படக்கூடிய விஷயம் தான். என்ன அப்படின்னா இப்படி சொன்ன உடனே அந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம என்ன பண்ணுறது, இதை வந்து யாருக்கிட்ட போய் நம்ம போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக பார்த்தீங்கன்னா நம்முடைய பசுபதி பாண்டியன் கிட்ட வந்து போகிறாங்க. பசுபதி பாண்டியன் போயிட்டு இந்த மாதிரி வந்து சொல்கிறாரு, அசுபதி பண்ணையார் அவர்கள் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்னென்னு கேளுங்கன்னு சொன்ன உடனே நம்ம பசுபதி பாண்டியன் அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நேரடியாக வந்து மீட் பண்ணுறாரு. யார் யாரை மீட் பண்ணுறாரு அப்படின்னா ஒன்று அசுபதி பண்ணையார் அவர்களையும் அதே மாதிரி அவருடைய அண்ணன் சிவசுப்பிரமணிய பண்ணையார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணி என்ன பிரச்சனை ஏது என்னன்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசிட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாச்சும் ஒத்துழைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவரும் வந்து பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து பேசிட்டு போகிறாரு. அப்படி வந்து பேசிட்டு போகும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் 3 பேருக்குள்ளேயும் வந்து அப்போ வந்து ஒரு சில கூச்சல் வந்து எழும்ப ஆரம்பிக்குது. அப்போவே பார்த்தீங்கன்னா மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படின்ற மாதிரியான ஒரு சில பேச்சுக்களும் வந்து வந்ததாக சொல்லப்படுது. இவர் பண்ணையார் இருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், இவர்களை பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்குள்ளே வந்து அப்போ வந்து கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டிருக்கு. நான் மேல் ஜாதி நீ கீழ் ஜாதின்ற மாதிரி வந்து அப்போ ஏதோ பேச்சு சம்திங் வந்து போனதாக சொல்லப்படுது. அதனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னா பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து ரொம்பவே வந்து கோபம் அடைஞ்சிருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா முதல் கொலையாக சிலுவைப்பட்டி மைக்கேல் அப்படின்றவங்க வந்து கொலை பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அந்தோணி சாமி அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து கொலை பண்ணுறாரு. இவர் வந்து நேரடியாக போயிட்டு வந்து கொலை பண்ண கிடையாது. இந்த மாதிரி ஒரு கேங் வந்து போகிறாங்க அப்படின்னா அந்த கேங்குக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக வந்து இருந்தார் அப்படின்ற மாதிரியான இவருடைய பெயர் வந்து காவல்துறையால் வந்து சேர்க்கப்படுது. ஸோ இப்படி இருக்கும்போது நம்முடைய பசுபதி பாண்டியன் அவர்களே நேரடியாக போயிட்டு ஒருத்தரை வந்து வெட்டி படுகொலை செய்கிறார். யார் அப்படின்னா அது நம்முடைய அசுபதி. ஸோ அசுபதி பண்ணையார் அவர்களை வந்து நேரடியாக பார்த்திங்கன்னா நம்முடைய பசுபதி பாண்டியன் அவர்கள் போயிட்டு கொலை செய்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேரடியாக போய் செய்த கொலை. ஸோ இப்படி இருக்கும்போது பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து போட்டுத்தரணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பண்ணையார் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வந்து இறங்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்முடைய அசுபதி பாண்டியன் அவருடைய மகன் சுபாஷ் பண்ணையாரும், அதே மாதிரி நம்ம சிவசுப்பிரமணியன், அதாவது அசுபதி பாண்டியனுடைய அண்ணன் சிவசுப்பிரமணிய பண்ணையாருடைய மகன் வெங்கடேஷ் பண்ணையார், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து போட்டுதெல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஸ்கெட்ச் போடுறாங்க. கிட்டத்தட்ட 4-5 அட்டம்ப்ட் வந்து வருது. 4-5 அட்டம்ப்ட் வந்துமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டம்ப்ட்டில் கூட அவர் வந்து போட முடியல. இப்படி இருக்கும்போது பக்காவாக வந்து பிளான் பண்ணி நம்ம இவர் இருக்கார்ல, பசுபதி பாண்டியன் இருக்கார்ல, ஸோ அவர் வந்து நந்தவனம்பட்டி அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை சேர்ந்தவர். அவர் அந்த கிராமத்துக்கு வந்து வரும்போது அவர் எப்போ வந்து தனிமையாக இருக்குவாரோ அப்போ வந்து போட்டு தள்ளிடலாம்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஸ்கெட்ச் பண்ணி அவரோட வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒருத்தங்களை வந்து ரெடி பண்ணி அவர் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பஞ்சர் கடை போட்டு யாருக்குமே சந்தேகம் வராத மாதிரி இருந்து பயங்கரமான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொடுத்து கடைசியில் பசுபதி பாண்டியன் அவர் வந்து ஸ்கெட்சு போட்டு தூக்குறாங்க. யார் அப்படின்னா இவர் சுபாஷ் பண்ணையார் அவர்கள் வந்து ஸ்கெட்சு போட்டு வந்து தூக்குறாரு. இதில் இந்த அட்டம்ப்ட்டுக்கு முன்னாடியே என்ன ஆகுது அப்படின்னா ஒரு அட்டம்ப்டில் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷும் அதே மாதிரி சுபாஷ் பண்ணையார் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஸ்கெட்சு போட்டு நம்ம பசுபதி பாண்டியனையும் அவருடைய ஆட்களையும் போட்டு தரலாம்னு சொல்லிட்டு வந்து பிளான் போடுறாங்க. ஸோ அப்படி வந்து பிளான் பண்ணும்போது அந்த இடத்துல இவங்க பசுபதி பாண்டியன் அவருடைய மனைவி வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா கொலையும் வந்து செய்யப்படுறாங்க. ஒரு சில நாட்களிலே அவர் வந்து இவர் முடிவு பண்ணுறாரு, வேணாம் நம்மளுக்கு வந்து தேவையில்லை, நம்ம கூட இருந்தவங்களே வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கஷ்டத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவர் வந்து எந்த வேலையும் செய்யாமல் இந்த மாதிரி வந்து கொலை சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களும் வந்து இன்வால்வ் ஆகாமல் இவர் தன்னுடைய கிராமத்தில் வந்து இருந்தார். ஸோ அப்படி வந்து இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் கேங் வந்து நேரடியாகவே அவரோட வீட்டுக்கு போயிட்டு அவரை வந்து வெட்டி படுகொலையும் செய்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கடந்த 2009 வந்து நடக்குது. நம்முடைய பசுபதி பாண்டியன் அவருடைய மனைவி இறந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது 2006, கிட்டத்தட்ட 3 வருஷம் டிஃப்ரென்ஸில் பார்த்தீங்கன்னா இவரும் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது அதற்கப்புறமும் வந்து தொடர்ச்சியான படுகொலைகள் நடக்குது. என்ன அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து இறந்துட்டார்ல, அவர் இறந்த பிறகு அந்த அவருடைய கொலை சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 பேர் வந்து கைது செய்யப்படுறாங்க. அந்த 18 பேரில் கிட்டத்தட்ட 5 பேர் வரைக்கும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதில் மிக முக்கியமான ஒரு நபர் அப்படின்னா புறா மாடசாமி, அதாவது ஸ்பைன்னு சொன்ன பஞ்சர் கடை வச்சிருந்தாருல்ல, ஸோ அவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்பையாக இருந்து பசுபதி பாண்டியன் கொலையில் வந்து முக்கியமான ஒரு நபராக வந்து கைது செய்யப்படுறாரு. இது தவிர நிர்மலா அப்படின்ற ஒரு பெண், ஸோ இவங்க பற்றிய செய்தி வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து வந்துச்சு. நிர்மலா அப்படின்ற ஒரு பெண்ணை பார்த்தீங்கன்னா கழுத்தை வந்து வெட்டி பசுபதி பாண்டியன் அவருடைய வீட்டின் முன்னாடி வச்சுட்டு போனாங்க அப்படின்ற இந்த ஒரு செய்தியை வந்து நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நிர்மலா அப்படின்ற இவங்களை வந்து வெட்டினதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து போட்டாங்கல்ல, ஸோ அப்படி வந்து அவரை வந்து கொலை செய்யும்போது அந்த இடத்துல நிர்மலா அப்படின்ற இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அந்த ஆட்கள்லாம் கூட்டு வந்து அந்த எதிரி ஆட்கள்லாம் கூட்டு வந்து அவரோட வீட்டில் வந்து வச்சுட்டு இருந்து இவங்க வந்து பக்கா வந்து பிளான் பண்ணி அவங்கள வந்து முடிச்சு கேட்டிருக்காங்க. கூட வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நிர்மலா அப்படின்ற பார்த்தீங்கன்னா சொந்த ஊரை சேர்ந்தவங்க. அந்த ஊரில் இருக்கும்போது இந்த மாதிரி வெளியாட்கள் யாராவது வராங்க, காரில் வராங்க அப்படின்னா சந்தேகம் வந்துடும்னு சொல்லிட்டு சைக்கிளே வந்து இவரோட வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி ஏதோ ரிலேட்டிவ்ஸ் மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து இருந்திருக்காங்க. பக்காவாக எப்போ வந்து பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து இருப்பார், தனிமையில் இருப்பார், ஸோ அந்த நேரத்தில் அவர் வந்து ஸ்கெட்ச் போட்டு தூக்கலாம்னு சொல்லிட்டு யோசித்து பொறுமையாக பார்த்து நம்முடைய பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து கொலை செய்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்ம நிர்மலா இப்படி பண்ணிட்டாங்கன்ற அந்த கோபத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த இவருடைய பசுபதி பாண்டியனுடைய ஆதரவாளர்கள் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து லாஸ்ட் இயர் வந்து வெட்டி படுகொலையும் வந்து செய்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இன்றைக்கி deepak Raja அப்படின்றவங்க வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்த மாதம் திருமணத்துக்கு முன்னாடியே வந்து மரணம் என்ன ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருக்குது. deepak Raja யார் அப்படின்னா இவர் பசுபதி பாண்டியன் அவருடைய ஆதரவாளர். பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து கொலை செய்யப்படுறாரு. அவர் கொலை செய்யப்பட்ட உடனே அவருடைய அந்த குறிப்பிட்ட வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து இவர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இவர் இருந்து அவர்களை வந்து கொன்றிருக்காரு. அதில் இவருடைய சப்போர்ட் இருக்குது, இவருடைய இன்வால்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவரை போட்டு தள்ளதாக சொல்லப்படுது. இவர் மேலே கிட்டத்தட்ட 4 கொலை வழக்குகள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இவர் மேலே வந்து மொத்தமாக 23 வழக்குகள் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதிரி பசுபதி பாண்டியன் அவருடைய சப்போர்ட்டர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் இவர் வந்து ஒரு சில கொலையில் வந்து ஈடுபட்டிருக்காரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் இவர் வந்து கொலை செய்யப்படுறாரு. இவரே வந்து பல இடங்களில் தன்னுடைய வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி அப்படின்னா நாங்கள் தான் இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இருக்காதீங்க, நீங்கள் நல்லா படிக்கணும். அவருடைய மாணவர்களுக்கும் அவருடைய குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு இந்த மாதிரி அறிவுரை வீடியோக்கள்லாம். இந்த மாதிரி நாங்கள் தான் இப்படி போயிட்டோம், நீங்கள் இந்த மாதிரி இருக்காதீங்க, நாங்கள் வந்து சமூகத்துக்காக எப்பயுமே இருந்து நாங்கள் வந்து உங்களுடைய முன்னேற்றத்துக்காக இருப்போம், நாங்கள் இந்த மாதிரியான சண்டை விஷயத்தெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துக்கணும், நீங்கள் எதுலையும் வந்து இன்வால்வ் ஆகாதீங்க, நல்லா படிங்க, நல்லபடியாக இருங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரெகுலராக வந்து சொல்லியிருக்காரு. நிறைய வீடியோக்கள் வந்து சோஷியல் மீடியா வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு மனுஷன்னு சொல்ல முடியாது. இது என்ன அப்படின்னா ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா நல்லவர்களாம், இந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து கெட்டவங்களாம் யாரையும் சொல்ல, ரெண்டு பக்கமுமே வந்து நல்லவர்கள் தான். ஒரு சில விஷயங்கள் நான் அந்த கருத்து வேறுபாடு அதை வந்து கொஞ்சம் அனுசரித்து போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் நான் வந்து நிறைய வீடியோக்கள் பார்க்கும்போது எனக்கு இந்த ஒரு பேர் வந்து அடிபட்டுச்சு. ராமதாஸ் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் இந்த எல்லா சமூகத்தையும் ஒன்றிணைச்சு ஒரு தலைவராக வந்து இருந்தார். அப்படி இருக்கும்போது கூட இந்த மாதிரியான கொலைகள் வந்து கிடையாது. அவர் அந்த கட்சிகளை விட்டு வந்து வெளியே வந்த பிறகு தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது. எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க, அப்போ வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இந்த மாதிரி வந்து எல்லாரும் பிரிய ஆரம்பித்தாங்க. எப்போ வந்து இந்த மாதிரி திராவிட கட்சிகள் வந்து வந்ததோ ஸோ அந்த நேரத்தில் இந்த மாதிரி பிரிவினைவாதம் வந்து வந்துருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு சில கருத்துக்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து இருக்க தான் செய்யுது. நம்ம deepak Raja அவருடைய கொலையோட வந்து இந்த ஸ்டோரி வந்து முடிஞ்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக 100% முடியவே முடியாது. சுபாஷ் பண்ணையார் அவர்கள் வந்து இருக்கார். இது தவிர பார்த்தீங்கன்னா deepak Raja இருக்காங்க அப்படின்றப்போ ஸோ அவருடைய ஆதரவாளர்கள் இருப்பாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ அசுபதி இவர் இருக்கிற பண்ணையார் இருக்கார்ல, ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து மகன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து சண்டை போடுறாங்க. ஆனால் இந்த பக்கம் பசுபதி பாண்டியன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பக்கம் வந்து யாரும் இல்லை. ஆனால் இந்த பக்கம் அவருடைய ஆதரவாளர்கள் தான் இப்போ வரைக்குமே வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சண்டை இப்போதுக்கு முடியுமா? இந்த கொலைகள் வந்து தொடர்ச்சியான படுகொலைகள் வந்து இப்போது வந்து நிறைவடையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போது நிறைவடைவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து குறைவு தான். இது இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இழுத்துட்டு போக போகுதுன்னு நம்மளுக்கு வந்து சத்தியமாக தெரியல. என்றைக்காக இருந்தாலும் இதற்கு வந்து ஒரு தீர்வு வேண்டும். கண்டிப்பாக இந்த ரெண்டு சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வந்து ஒன்றாக இணைந்து பேசி ஒரு முடிவு எடுத்து ஒற்றுமையை தென் மாவட்டங்களில் வந்து பரவ செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோளாக நான் இந்த வீடியோவில் வந்து வச்சுக்கிறேன். இந்த வீடியோ அப்படி தான் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.